சென்னை பெரம்பூர் அருகே பேசிய பணத்தை கொடுக்காததால் தனியார் பேருந்து ஓட்டுநருக்கும் வட மாநிலத்தவர்களுக்கும் இடையே கைகலப்பு ஏற்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக கூடுதல் தகவல்களை செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், அங்குள்ள நிலவரம் குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
வணக்கம் பராசக்தி. சென்னை பெரம்பூர் ஜமாலியா பகுதியில் தனியார் பேருந்து ஓட்டுநரை தாக்கும் வீடியோ காட்சிகள் வெளியாகி ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பெரம்பூர் பகுதியைச் சேர்ந்த வட மாநிலத்தவர்கள் சிலர் தனியார் பேருந்தை புக் செய்துள்ளனர். அப்போது திடீரென்று அதாவது ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் அந்த வாகனத்திற்கு பேசப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் ஜமாலியா வந்தடைந்த பேருந்திற்கு கூடுதலாக பத்தாயிரம் ரூபாய், அதாவது பத்தாயிரம் ரூபாய் குறைவாக கொடுத்துள்ளனர் கொடுத்துள்ளார். இதனால் இருவருக்குமே வாக்குவாதம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் பேருந்தின் பயணித்த அந்த வடமாநிலத்தவர்கள் கீழே இறங்கி, அதாவது லக்கேஜில் அனைத்தும் கீழே இறங்கி பேருந்தின் கண்ணாடிகளை உடைத்து அந்த ஓட்டுநரை தாக்கும் வீடியோ காட்சிகள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இச்சம்பவம் தொடர்பாக ஓட்டேரி காவல் நிலையத்தில் புகார் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு புகார் பெற்றுக்கொண்டு தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதே சமயம் அந்த பகுதியில் ஒரு கடும் போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. இரு தரப்பும் மாறி மாறி ஒருவரை தாக்கிக் கொண்ட காட்சிகள் வெளியாகி ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பராசக்தி.
தகவலுக்கு நன்றி வினோத்.